இந்திய தந்தை பாரத பிரதமருக்கு பிறந்த நாள் வாழ்த்து பதிகம். மற்றவர் வீடுகளிலே வேலை செய்து மண்சுவரான வீட்டிலே கட்டை அடுப்பெரித்து வறுமையிலே குழந்தைகளை வளர்த்தெடுத்த ஏழை தாயின் தவப்புதல்வர். இலவச எரிவாயு இணைப்பு தந்தார். எல்லோருக்கும் குடியிருக்க வீடு தந்தார். சுத்தமான குடிநீருக்கு ஜல்ஜீவன் திட்டம் தந்தார். 25 கோடி ஏழைகளை செல்வந்தராக்கிய செயல் திட்டங்கள் பல தந்தார். ரூபாய் 20 லட்சம் வரை முத்ரா வங்கி கடன், உத்தரவாதம் தேவையில்லை. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டுக்கு 5 லட்சம் மருத்துவ செலவுக்கு உதவித்தொகை. 70 வயதானால் வருமான வரம்பு இல்லாமல் எல்லோருக்கும் அது உண்டு. ஆண்டுக்கு 6000 விவசாயி நலனுக்கு. ரேஷன் கடைகளிலே இலவச தானியம் 80 கோடி மக்களுக்கு. அங்கன்வாடிகளில் அனைவருக்கும் சத்துணவு. உர மானியம், சொட்டு நீர் பாசன மானியம், Start up India, stand up India என இளைஞர்கள் தொழிலதிபர்களாக மானியம். அக்னிபாத் திட்டத்தில் அணிவகுக்கும் இளைஞர்கள். வேலை வாய்ப்பை உறுதி செய்ய நிறுவனங்களுக்கு உதவித்தொகை. முதல் மாத சம்பளம் மோடியின் கையால். வளரும் இந்தியா வளர்ந்தது இன்று. இந்தியர்களின் நீண்ட நாள் கனவான 370வது சட்ட திருத்தம் நீக்கம். நீண்ட நாள் கனவான ராமர் கோயில் மீட்டெடுப்பு. வரி ஏய்ப்பை தவிர்க்க GST வரி குறைப்பு. அண்டை நாடுகளில் இரக்கம் கொண்டு குடியுரிமை திருத்தச் சட்டம். துல்லிய தாக்குதலால் அந்நியர் தொடை நடுக்கம். அப்பப்பா, என்ன திறமை! அந்த திருமாலே நீதானோ? செப்டம்பர் 17 1950 அவதார தினம். செப்டம்பர் 17 2024 உலகிற்கே தலைவரானாய். இந்திய தந்தையே நரேந்திர மோடியே, உலகெல்லாம் உன்னாலே நலம் பெறும் பெருமானே, உலகெல்லாம் உன்னாலே நலம் பெறும் பெருமானே.